ரஷ்யா உக்ரைன் இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நடக்கக்கூடிய யுத்தத்துல அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை பத்தின சில ப்ராக்ரஸ் ஏற்படுன்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்திருந்தப்போ யூரோப்பியன் யூனியனை சார்ந்த சில தலைவர்கள் இந்த இடத்துல சும்மா இல்லாம ஒரு வார்த்தையை விட்டாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க எங்களோட ஆட்களை, எங்களோட ராணுவத்தை சார்ந்த அதிகாரிகளை உக்ரைனுக்கு அனுப்புறதுக்கும் தயார்னு சொல்லிட்டு யூகே கடந்த ஒரு வாரமாவே சொல்லிட்டு இருந்த ஒரு செய்தி நேற்று ஒரு பெரிய விஷயமா மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் பதில் கொடுக்குற மாதிரி ரஷ்யா உக்ரைனை நேற்று ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது நார்மலான ஒரு ஸ்ட்ரைக்கா? ஏன்னா டெய்லி தான் இந்த இடத்துல ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கு? இல்ல நார்மல் ஸ்ட்ரைக்கை விட இது வேற ஏதாச்சும் மாறுபட்ட விதத்தில் நடந்திருக்கான்னு பார்த்தோன்னா, Poltava, Chernihiv, Kharkiv, Kherson, Zaporizhzhia, Donbas region இந்த 6 பகுதிகளிலையும் 270க்கும் அதிகமான ட்ரோன்கள், 10 க்ரூஸ் மிசைல், 9க்கும் அதிகமான கிளைட் பாம்ஸ்னு சொல்லிட்டு ரஷ்யா ரொம்பவே டெட்லியஸ்ட் அட்டாக்கை நடத்திருக்காங்க பிரெசிஷன் ஸ்ட்ரைக் மூலியமா. இந்த 9 கிளைட் பாம்ஸும் உக்ரைனோட கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஸ்ட்ரைக் பண்ணது மட்டும் இல்லாம ஏவப்பட்ட அந்த க்ரூஸ் மிசைல்கள் உக்ரைனோட ஒரு முக்கியமான அம்யூனிஷன் டிப்போவையும் one and only working oil refinery Ukraine கிட்ட இருக்கிறதே அது ஒன்று மட்டும்தான், அதையும் கம்ப்ளீட்டா இந்த இடத்துல அவுட் ஆஃப் சர்வீஸ்க்கு எடுத்துட்டு போயிருக்கு. இது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க அந்த இடத்துல எழுந்திருக்கக்கூடிய ஆயுதங்களோட அந்த ஆயுத வெடிபொருளோட அளவுன்றது அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகள் எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. Trump அவர்களுக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் ஒரு மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 45 நிமிடங்களுக்கும் அதிகமா இருக்கக்கூடிய கால அளவுல ஒரு டெலிபோன் உரையாடல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் நடுவுல ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து இது என்னெல்லாம் இதுல எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க, இந்த மீட்டிங்ல அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் நடுவுல என்ன விதமான பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு, ரஷ்யா அடுத்து என்ன பண்ணணுன்ற சில முக்கியமான தகவல்கள் பேசப்பட்டதா சொன்னாங்க. இதுக்கு அடுத்தபடியா இதோட தொடர்ச்சியா ட்ரம்ப் அவர்கள் பிரிக்ஸ் நாடுகளை கான்டாக்ட் பண்ணி இந்தியா, சீனா, பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள், பிரேசில் போன்ற நாடுகளை கான்டாக்ட் பண்ணிட்டு அலாஸ்கா மீட்டிங்ல என்ன பேசுனாங்க, அதை தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில என்ன ப்ராக்ரஸ் போயிட்டு இருக்கு, இந்த டேரிஃப் வாரை எப்படி கவுண்டர் பண்றதுன்னு சொல்லிட்டு அது சம்பந்தப்பட்ட முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்துறதா சொல்லியிருந்தாங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்த அப்டேட். ஆனா இந்த யூகேவை பத்தி ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோட எண்டிங்ல, இந்த மாதிரி மேசிவான ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்கை இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் பண்ணியிருக்காங்கன்னு. நான் திரும்பவும் சொல்றேன், உக்ரைன் பிரச்சனையில யார் ஒரு சகுனி வேலையை பார்க்குறாங்களோ இல்லையோ, இந்த யூகேன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு ரொம்பவே தெளிவா, ஏம்பா நீ என்ன வேணா பண்ணு, உன் பின்னாடி நான் இருக்கேன், இல்ல நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, உனக்காக நான் எல்லாத்தையும் பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த உருவத்துக்கு வாய்ஸ் கொடுக்குற வேலையை யூகே பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட்ல உங்களுக்கு யாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னு வைங்க. கடைசி ஒரு வாரமா வரக்கூடிய செய்திகள் யூகேவோட எந்த ஒரு மீடியா வேணா நீங்க எடுத்து பாருங்க, அவங்களோட ஹெட்லைன்ல குறைஞ்சபட்சம் இந்த ஒரு வார்த்தையை நீங்க பார்த்திருப்பீங்க, உக்ரைன்ல யூகே சோல்ஜர்ஸோட பூட்ஸ் படக்கூடிய நாள் ரொம்ப தொலைவில் இல்லைன்ற மாதிரி. இந்த பிரச்சனை எல்லாம் ஆரம்பிச்சது யார் தெரியுமா? யூகேவோட பிரைம் மினிஸ்டர் தான். ஒரு கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பாரு, இந்த அலாஸ்கா மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி.
The UK is prepared to back this.
With boots on the ground and planes in the air.
Alaska மீட்டிங்ல ரிசல்ட்ஸ் வருதோ இல்லையோ, உக்ரைன்ல வந்து சீஸ் ஃபயர் கொண்டு வரப்படுதோ இல்லையோ, தேவைப்பட்டா எங்களோட வீரர்களை நாங்கள் உள்ள அனுப்புறதுக்கு தயார். இதை உக்ரைனுக்கு நாங்கள் தன்னிச்சையா செயல்படுத்துறதுக்கும் உக்ரைனுக்குள்ள இந்த திட்டத்தை நாங்கள் மட்டுமே செயல்படுத்துறதுக்கும் தயார்ன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து இது யாருமே பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அலாஸ்கா மீட்டிங் பத்தி தான் எல்லாரோட கவனமும் இருந்துச்சு. இந்த மீட்டிங்ல என்ன பேச போறாங்க, சண்டை ஏதாச்சும் வந்துருமா, ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் மீட்டிங் மாதிரி ஆயிடுமான்றத ட்ரம்ப் புதின் மீட்டிங் மேல ரொம்ப கான்சென்ட்ரேஷன்ல இருந்தாங்க. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகே, பீஸை நோக்கி ப்ராக்ரஸ் ஆக போகுது, ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ரஷ்யாவோட டிமாண்ட்ஸ் என்ன, உக்ரைன்ல என்ன விதமான அவங்க கோல்ஸ் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கிறத தெளிவா இந்த இடத்துல சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கு அடுத்தபடியா மீட்டிங் நடக்கிறப்போ அந்த மீட்டிங்ல இந்த வார்த்தையை சொன்ன ஸ்டார்மரும் இருப்பாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா ஜெலன்ஸ்கி தனியா போக போறதுல ஒட்டு மொத்தமா எல்லாரையும் கூட்டிட்டு போக போறாரு. அப்படி போறப்போ இவர் என்ன பேச போறாருன்றத உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மீடியாஸும் மெயினா இந்த ரஷ்யா உக்ரைன் போரை பத்தி அனலைஸ் பண்ணக்கூடிய அத்தனை நபர்களும் ரொம்ப எப்படி சொல்றது, இந்த கழுகு பார்வையோடு பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தா சொல்லிருந்தாங்க. மீட்டிங் முடிஞ்சது, எல்லாம் அவங்க அவங்க நாட்டுக்கு கிளம்பி போனாங்க. இந்த மனுஷன் பேசுனது உண்மையிலேயே ரொம்ப வந்து எப்படி சொல்றது, அணைய போற ஒரு நெருப்பை, ஒரு பெரிய காட்டு தீயை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணி ஒரு இடத்துல கொண்டு வரீங்க. ஆனா அப்படி கண்ட்ரோல் பண்ண போற நெருப்புல பெட்ரோலை ஊத்துற கதையா தான் மாறிட்டு இருக்கு. அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? ரஷ்யா உக்ரைன் போர்ல நீங்க சீஸ்ஃபயர் எடுத்துட்டு வாங்க, வராம போங்க, இல்ல இந்த சீஸ்ஃபயர் கொண்டு வந்தாலும் சரி, உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி நாங்க கொடுத்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி ரஷ்யா 2014 ஒரு பெரிய ஒரு அக்ரஷனை காமிச்சு கிரீமியாவை எடுத்துட்டாங்க. அந்த கிரீமியாவை எடுத்தப்போ நம்ம இந்த மாதிரி நம்மளோட நாட்டோட சேர்ந்த ராணுவ வீரர்களை உள்ள அனுப்பியிருந்தோம்னா இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் கிரியேட் ஆயிருக்காது. 2014 நம்ம பண்ணாம ஒரு விட்ட விஷயம் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா மாறி நின்றுட்டு இருக்கு. திரும்பவும் 2025 நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து மற்ற நாடுகளை, என்னோட நட்பு நாடுகளை என்னால் கம்பலும் பண்ண முடியாது. ஏன்னா உக்ரைனோட ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு நிலைமையில இருப்பாங்க. ஆனா உக்ரைனை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக என்னோட எலைட் சோல்ஜர்ஸை உள்ள அனுப்புறதுக்கும் நான் தயார்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பாரு. இது அவர் எந்த காரணத்தினால சொன்னாரு, இல்ல உண்மையிலேயே உக்ரைனுக்கு அனுப்ப போறான்றதெல்லாம் அடுத்த கட்ட விஷயம். இவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. எதுக்காக இவர் இப்படி சொன்னாரு? ஆல்ரெடி உக்ரைனுக்குள்ள நாட்டோட பிரசன்ஸ் அதிகமா இருக்கு, நாட்டோ சார்ந்த ராணுவ வீரர்கள் அதிகமா இருக்காங்க, நாட்டோட வெப்பன் சிஸ்டம் அதிகமா வருதுன்றது காரணமா காமிச்சுதான் ரஷ்யா இப்படி ஒரு பிரச்சனையே பண்ண ஆரம்பிச்சாங்க. 2014ல இருந்து 23க்குள்ள இன்டைரக்டா நாட்டோல இருந்து உக்ரைனுக்கு வந்த உதவிகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது ரஷ்யாவோட கண்ணை உறுத்துனதுனாலதான் திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனையை ரொம்ப பெருசா கிளப்பியிருந்தாங்க. இப்போ இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் உக்ரைனை ரஷ்யா இன்னமும் அடிக்கிறதுக்கு, நேற்று நைட்டு அடிக்கிறதுக்கு ஒரு ப்ரொவோகேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டா மாறி இருக்கு. இவர் சொன்ன அந்த டைம் லைனுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ரஷ்யா நீங்க அடிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயில் ஃபெசிலிட்டியை அதிகமாக அடிச்சது கிடையாது. உக்ரைனோட அந்த ஃப்ரண்ட் லைன், அந்த கமாண்ட் சென்டர், ஏதாச்சும் ஒரு அம்யூனிஷன் டிப்போ தான் அடிப்பாங்க. இன்னைக்கு அடிச்சிருக்கக்கூடிய ரெண்டு இடம், ஒன்று போல்டோவா, இன்னொன்று செர்னிவ். இது ரெண்டுமே உக்ரைனோட அம்யூனிஷன் டிப்போவை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிருக்கு. ஒன்று அவங்களோட ஒரு டிரான்ஸ்போர்ட் பேஸா இருந்திருக்கு. இன்னொன்னு ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்துல, குறிப்பா சொல்லணும்னா இந்த டான்பாஸ் ரீஜனை உக்ரைன் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஃப்ரண்ட் லைனுக்கு தேவையான அமினிஷன் சர்வீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க. போல்டாவால இருக்கக்கூடிய உக்ரைனுக்குன்னு இருக்கிறதே ஒரே ஒரு ஆயில் ஃபெசிலிட்டி மட்டும்தான். அதுவும் கர்மன் ஷோக்ல இருக்கக்கூடிய ஆயில் ரிஃபைனரி. இந்த இடத்துல கேஸை சுத்திகரிப்பு பண்றது, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை சுத்திகரிப்பு பண்றதுன்னு சொல்லிட்டு உக்ரைன் ஒரு பெரிய பிளான்ட்டை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க இருந்து சரியா 5 கிலோமீட்டர் தொலைவில் உக்ரைனோட ஒரு அம்யூனிஷன் டிப்போ இருந்திருக்கு. அது வந்து இந்த ஒரு பிளாஸ்ட் நடக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு பிளாஸ்ட் கிரியேட் பண்ணது ரஷ்யாவோட இஸ்கந்தர் மிசைல். கரெக்டா அந்த இடத்துல பின் பாயிண்ட் பண்ணி ரஷ்யா அவங்களோட இஸ்கந்தர் மிசைல்ஸை 3 எண்ணிக்கையில ஃபயர் பண்றாங்க. 2 ஏவுகணைகளை இந்த ஆயில் ரிஃபைனரியை நோக்கி ஃபயர் பண்றாங்க. இந்த ஆயில் ரிஃபைனரியில இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் டேங்க்ன்றது மொத்தமா வெடிச்சு டெஸ்ட்ராய் ஆனதா சில செய்திகள் ஆனது வெளியில வந்திருக்கு. ஆனா அதை பத்தின கம்ப்ளீட் ரிப்போர்ட் ஆனது இன்னும் கிடைக்கல. அந்த அம்யூனிஷன் டிப்போவை பொறுத்த வரைக்கும் அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளாஸ்ட் ஆனா இதுக்கு முன்னாடி வந்த செய்திகள் உக்ரைனோட அந்த ஃப்ரண்ட் லைன் நடமாட்டங்கள்லாம் வச்சு கணக்கு பார்க்குறப்போ குறைஞ்சபட்சம் 1200ல இருந்து 1300 டன் வரைக்கும் அந்த இடத்துல வெடிமருந்துகள் இருந்திருக்கலாம். இப்போ இந்த 1300 டன் வெடிமருந்துன்றது எண்ணிக்கையில கேட்கிறப்போ உங்களுக்கு வந்து நம்பர்ஸ்லேயே ரொம்ப பெருசா தெரியும். இப்போ இது உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன் டிஃபென்ஸர் இல்ல உக்ரைனோட அஃபென்சிவை ரஷ்யாவை டிஃபெண்ட் பண்றது எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுனா, ஒரு நாளைக்கு சராசரியா உக்ரைன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களோட எண்ணிக்கை இந்த டிஃபென்சிவ் பொசிஷன்ல டான்பாஸ் பகுதியில் மட்டும் 30% அதிகமா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ இந்த 30% உங்களோட டிஃபென்சிவ் எக்யூப்மெண்ட்ஸுக்கு தேவையான அந்த வெப்பன்ஸை நீங்க இழந்திருக்கீங்கன்னா வரப்போற வாரத்துல ஒரு வாரத்துல உங்களோட டிஃபென்சிவ் ஒரு பெரிய லூப் ஹோலை கிரியேட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆக்சுவலா இப்போ ஸ்ட்ரைக் பண்ணிருக்கிறது ஒரே ஒரு அம்யூனிஷன் டிப்போ மட்டும்தான். அதாவது இந்த பகுதியில் செரினியூலையும் வச்சு இன்னொரு அம்யூனிஷன் டிப்போ அடிச்சதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வெரிஃபை பண்ண முடியல. இப்போதைக்கு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா உக்ரைன் ஒரு வாரத்தில் பயன்படுத்தக்கூடிய பாதிக்கும் அதிகமான அம்யூனிஷன்ஸ்ன்றதை இந்த இடத்துல இழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த ஸ்டேட்மெண்டால அடிச்சாங்க இல்லை இவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரஷ்யாவை ரொம்பவே கோவப்படுத்திருச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி மற்ற தலைவர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸுக்கு இந்த இடத்துல உக்ரைன் நல்லாவே வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. இந்த அம்யூனிஷன் டிப்போ அடிச்சது உண்மையிலேயே ரஷ்யாவுக்கு ரொம்ப ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம். ஏன்னா இன்னொரு பக்கம் லுகான்ஸ்க்ல பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த மீதம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குல்ல டொனட்ஸ்க்ல, அதுக்கு தேவையான ஃப்ரண்ட் லைன் ரிசர்வ்ன்றது இந்த இடத்துல இருந்து தான் போயிட்டு இருக்கு. இதை இப்போ நீங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கிரிட்டிக்கலான ஒரு 3 பிரிட்ஜஸ் இருக்கு. இந்த நிப்ரோ ரிவர்ல இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய கிளை நதிகள் இருக்கு. அந்த 3 பிரிட்ஜஸையும் இப்போ ரஷ்யா அடிச்சிட்டாங்கன்னா இந்த அம்யூனிஷன் டிப்போக்கும் இந்த ஃப்ரண்ட் லைனுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷனே போயிடும். அதாவது டிப்போ அழிஞ்சிருச்சு. ஆனா அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகக்கூடிய வெப்பன்ஸ் இருக்குல்ல, அது ஒரே நாள்ல இந்த இடத்துக்கு வந்து சேராது. அங்கிருந்து சப்ஸ்டேஷன்ஸ் மூலயமா பிரிக்கப்பட்டு அங்கிருந்து தான் அதுக்கப்புறம் டான்பாஸ் ஃப்ரண்ட்டுக்கு வரும். இப்போ இந்த 3 பிரிட்ஜஸையும் இது எல்லாமே வந்து பல கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய ஒவ்வொன்று, அந்த 3த்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்கன்னா ஒன்று அந்த ட்ரக்ஸ் அங்கிருந்து சுத்தி வரதுக்கு டைம் எடுக்கும். அப்படி இல்லையா அந்த ட்ரக்ஸை ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது அதுக்கு முன்னாடி அழிக்கிறதுக்குமான வாய்ப்பு இருக்கு. எது எப்படி பண்ணாலும் டான்பாஸ் ஃப்ரண்ட்ல உக்ரைன் பண்ணக்கூடிய டிஃபென்ஸை ரஷ்யா இப்போ நல்லாவே உடைச்சிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு இப்போ ஒரு ஆடட் அட்வான்டேஜாகவும் மாறி இருக்கு நேற்று ஒரு நாள் பண்ண ஸ்ட்ரைக்ல. இந்த ஸ்ட்ரைக்ஸை பத்தி நம்ம இந்த அளவுக்கு பேசுறப்போ இதுல இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். ஓவரால் இந்த 270 ட்ரோன், ஒரு 10 க்ரூஸ் மிசைல், 9 கிளைட் பாம்ஸ்ன்றது உக்ரைனை தாக்கணும். அதே நேரத்தில் 15 உக்ரைனியர்கள் வரைக்கும் இறந்திருக்காங்க. உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ரஷ்யா வந்து பண்ணக்கூடிய வார் கிரைம்ல இதுவும் ஒரு புதுசாக சேர்ந்திருக்கு. ஏற்கனவே எங்களோட குழந்தைகள் எல்லாம் ரஷ்யா வந்து நிறைய கடத்தி கொண்டு போயிருக்காங்கன்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க. ட்ரம்ப்போட மீட்டிங்லையுமே அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த லிஸ்டோட சேர்த்து இந்த 15 நபர்கள் சேர்ந்ததையும் வார் கிரைம் கணக்கில், புதினோட கணக்கில் இந்த இடத்துல உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் எழுதிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. உக்ரைன் சீஸ்ஃபயரை நோக்கி போற வரைக்கும், அதாவது பர்மனன்ட் சொல்யூஷனை தாண்டி இந்த சீஸ்ஃபயரை மட்டுமே மென்ஷன் பண்ணி பேசிட்டு இருக்க வரைக்கும் இந்த யுத்தம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். பர்மனன்ட் சொல்யூஷனை கொண்டு வரதுக்கு அமெரிக்கா முயற்சி பண்ணா அதுக்கு நாங்கள் உதவ தயார். ஆனால் சீஸ்ஃபயர்ன்றதை திரும்பவும் நாங்கள் நம்ப மாட்டோன்றதை அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் ரஷ்யா இந்த யுத்தத்தை நிறுத்த போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் குத்தி விட்டு கிளறி விட்டு உக்ரைன் அடி வாங்க வைக்க போறாங்களோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.